நம்முடைய நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய தலைவர்கள் பலர் இருந்தாலும் கூட இந்திய நாடு தேச தந்தையாக மகாத்மாவாக போற்றப்படுகின்ற சிறப்புக்குரியவராக திகழ்ந்தவர் மகாத்மா காந்தி அவர்கள். நாட்டினுடைய வரலாற்றில் எடுத்துக்கொண்டால் இந்திய நாடு ஒரு 500 ஆண்டுகளுக்கு மேல் அந்நியர்களுக்கெல்லாம் அடிமைப்பட்டு கிடந்தது. அந்த சூழ்நிலையிலே அவர் குஜராத்திலே பிறந்து கல்வி கற்றாலும் கூட இங்கிலாந்திலே சென்று வழக்கறிஞருக்காக மேலும் படிக்கின்றார். அதன் பின்பு இளம் வயதிலேயே அவருக்கு திருமணம் முடிந்துவிட்டது. அதன் பின்பு அவர் தென்னாப்பிரிக்காவிற்கு சென்று வாதாடுவதற்காக வழக்கறிஞராக தொழில் செய்வதற்காக செல்லுகின்றார். அங்கு சென்ற பொழுது அங்கு அடிமைகளாக இருந்த மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளையெல்லாம் கண்டு கொதித்தெழுகின்றார். அவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றார். தான் படித்திருக்கின்ற சட்டம் தனக்கு பொருளாதாரத்தை மட்டும் மேம்படுத்தினால் போதாது, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அடிமையாக இருக்கின்றவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய முதல் சுதந்திர போராட்டத்தை தென்னாப்பிரிக்காவிலே தொடங்குகின்றார். அவருக்கு பல்வேறு இன்னல்கள் ஏற்படுகின்றது. தொடர் வண்டியிலே செல்லுகின்ற பொழுது கருப்பராக இருக்கின்றார் என்று அவர்கள் வெள்ளையர்கள் அவரை பிடித்து வெளியிலே எறிந்து விடுகின்றார்கள். அதன் பின்பு பல சட்ட போராட்டங்களை எல்லாம் அவர் மேற்கொண்டு அந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு சுதந்திர வேட்கையை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து செயல்பட்டிருக்கின்றார். அதன் பின்பு நம்முடைய நாட்டிற்கு திரும்பி வந்த அவர் நம்முடைய நாடு அடிமைப்பட்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையை எண்ணி பார்த்து கண்டிப்பாக இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக பல விடுதலை போராட்ட தலைவர்களோடு தன்னை இணைத்து கொண்டு அதற்காக அல்லும் பகலும் பாராது நாடு முழுவதும் சென்று மக்களையெல்லாம் ஒன்று திரட்டி சத்தியாகிரகம் என்று சொல்லுகின்ற அறவழியிலே தன்னுடைய போராட்டத்தை தொடங்குகின்றார். அந்த சத்தியாகிரகம் என்பது ஒத்துழையாமை இயக்கம் என்று சொல்லுகின்றார். அந்த போராட்டத்தினுடைய தன்மையாக இருக்கின்றது. ஏனென்றால் மற்றவர்களெல்லாம் தீவிரவாதமாக அணு ஆயுதங்களை எல்லாம் எடுத்து போரிடுகின்ற பொழுது இவருடைய எண்ணம் ஒத்துழையாமை இயக்கம் என்று சொல்லுகின்ற வகையிலே அவருக்கு அறப்போராட்டத்தை மக்களுடைய எண்ணங்களிலே விதைக்கின்றார்.
நாடு முழுவதும் சென்று அங்கங்கே தங்கி அங்கே இருக்கின்ற மக்களை சந்திக்கின்றார். பெரும் பெரும் தலைவர்களை எல்லாம் சந்தித்து விடுதலைக்கு ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும் என்று அயராது உழைக்கின்றார். அவருடைய வாழ்க்கையிலே முதல் திருப்பம் எப்பொழுது ஏற்படுகின்றது என்றால், சிறு வயதாக இருக்கின்ற பொழுதும் எல்லாரும் பார்த்த செய்தியாக இருக்கின்ற அந்த ஹரிச்சந்திர நாடகத்தை பார்க்கின்ற பொழுதுதான் தன்னுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் பொய் பேசக்கூடாது என்கின்ற உண்மையை உணர்கின்றார். அதன் பின்பு சத்தியமே தன்னுடைய வாழ்க்கையாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட வரலாற்றை பார்க்கின்றோம். அவருடைய நாளைய அக்டோபர் 2 என்பது அவருடைய ஜெயந்தி, காந்தி ஜெயந்தி என்று சொல்கின்றார்கள். 150வது பிறந்த நாளை இந்த நாடு கொண்டாடுகின்றது. இன்றைய சூழலிலே அவருடைய தியாகத்தை நாம் எல்லாம் எண்ணி பார்க்கின்றோம். சுதந்திர போராட்டத்திற்காக பல முறை சிறைச்சாலைக்கு சென்றிருக்கின்றார். அவருடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை எல்லாம் சிறைச்சாலையிலே அவர் உணர்ந்திருக்கின்றார். சிறைச்சாலையிலே இருக்கின்ற பொழுது பல நூல்களை எல்லாம் கற்கின்ற வாய்ப்பு அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதிலே ஒன்று, தென்னாப்பிரிக்காவிலே இருக்கின்ற பொழுது அவருக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு திருப்பம், திருக்குறளை படிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அப்பொழுது எண்ணிக்கொள்கின்றார், அடுத்த பிறப்பு ஒன்று இருந்தால் நான் தமிழராக பிறக்க வேண்டும், திருக்குறளை கற்க வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் ஏற்படுகின்றது. அப்படி தமிழ் மீது அவர் பற்றுடையவராக இருந்திருக்கின்றார். பல இடங்களிலே தமிழிலே காந்தியடிகள் என்கின்ற கையொப்பத்தை தமிழிலே இட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. மகாத்மா என்று சொல்லுகின்ற அந்த பெயரை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு துன்பத்தை கொடுப்பதாக இருக்கின்றது என்று எண்ணி இருக்கின்றார். நல்ல உள்ளம், நல்ல ஆன்மா என்கின்ற சிந்தனை அதை விதைத்திருக்கின்றது. இப்படி பல போராட்டங்களின் மூலமாக, தியாகத்தின் மூலமாக நாம் பெற்றிருக்கின்ற சுதந்திரத்திற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் காந்தியடிகள் என்று சொன்னால் மிகையாகாது. இன்று உலகம் முழுவதும் இருக்கின்ற பெரும் பெரும் விடுதலை போராட்ட வீரர்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இருந்திருக்கின்றார். தென்னாப்பிரிக்காவில் இருந்த நெல்சன் மண்டேலாவுக்கு ஒரு முன்னோடியாக இருந்திருக்கின்றார். இன்றைய உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த 20ஆம் நூற்றாண்டிலே இருந்திருப்பாரா என்கின்ற எண்ணமும் கூட இருக்கின்றது. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகத்தின் மூலமாக சுதந்திர வேட்கையை மக்களிடத்தில் ஏற்படுத்திய ஒரு சிறப்புக்குரியவராக திகழ்ந்திருக்கின்றார். ஒற்றுமை ஒன்றே வலிமையாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை மக்களுக்கு கொண்டு சென்று கொடுத்தவராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட மகாத்மாவிற்கு வேறு எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பாக உலகத்தில் பல்வேறு நாடுகளிலே அவருடைய திருவுருவச் சிலைகளெல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றது. சென்ற 2-3 மாதங்களுக்கு முன்பு நாங்கள் சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற ஜெனீவா நகருக்கு சென்றோம். அந்த நாட்டிலே அந்த ஐநா சபைக்கு முன்பாக காந்தியடிகளுடைய திருவுருவச் சிலை வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அங்கே இருக்கின்ற தமிழர்கள் சொன்னார்கள், இந்த நாட்டிலே அந்த நாட்டிலே இருக்கின்ற தலைவர்களுக்கு மட்டும்தான் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. உலக நாட்டிலே இருக்கின்ற ஒரு தலைவருக்கு திருவுருவம் வைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அது மகாத்மா காந்திக்குத்தான் வைக்கப்பட்டிருக்கின்றது என்று பெருமையாக சொன்னார்கள். அப்படி உலகத்திலே இருக்கின்ற மக்களுடைய உள்ளங்களையெல்லாம் கொள்ளை கொண்டவராக உலகத்திலே இருக்கின்ற மற்ற அறவழி போராட்ட மக்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்த மகாத்மாவை நாம் எண்ணுவதோடு அவர் காட்டிய அறவழியிலே இந்த உலகம் சென்றால் இந்த உலகத்திலே இன்று ஏற்பட்டிருக்கின்ற இன்னல்கள் நீங்கும், மக்கள் அமைதியாக வாழ்வதற்கு அது வழிகாட்டியாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கந்தசாமி சுவாமிகள் 1948ஆம் ஆண்டு காந்தியடிகள் மறைந்த பொழுது அவரை நினைந்து கவியேற்றியிருப்பது ஒரு சிறப்புக்குரியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு மகான்கள் மீண்டும் இந்த உலகத்திலே தோன்றுவது அரிது என்கின்ற வகையிலே அவருடைய கவி அமைந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட காந்தியடிகளை நினைந்து நாம் போற்றி அவருடைய நல்வழியிலே இந்த நாடு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்துகின்றோம்.